Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பதிமூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோம வாரத்தில் கார்த்திகை விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய கார்த்திகை விரதம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். இந்த கார்த்திகை விரதத்தில் மிக முக்கியமான ஒரு பரிகாரத்தை தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப ரொம்ப உங்களோட வாழ்க்கையை மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சீக்கிரம் சொந்த வீடு வாங்க நாளைய ஆடியில் வரக்கூடிய இந்த கார்த்திகை விரத நாளில் ஆறு விளக்கு இப்படி மட்டும் ஏற்றுங்க போதும். நிச்சயமாக உங்களுடைய கனவு நனவாகும். அதாவது சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் கனவு நனவாகும். பொதுவாக நம்ம மீத நாட்களில் செய்யக்கூடிய பூஜைகள், பரிகாரங்கள், புனஸ்காரங்களை விட இந்த ஆடி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய பூஜைகள், பரிகாரங்கள், புனஸ்காரங்களுக்கு அதிகப்படியான பலன் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அந்த வகையில் ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி பெருக்கு போன்ற நாட்களில் என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், பூஜைகள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிந்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொந்த வீடு கட்ட முடியாது என்ற நினைப்பில் இருக்கிறவங்க சொந்த வீடு கட்டுவதற்கு, திருமண தடை இருந்தால் திருமண தடை நீங்குவதற்கு, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க வந்து குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நாளைய இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய இந்த ஆடி கார்த்திகை நாளில் ஒரு சிறிய பரிகாரம் செய்துவிட்டால் மட்டும் போதும். நான் மேலே சொன்ன அனைத்து பலன்களும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முருகப்பெருமானுக்கான இந்த வழிபாடை நம்பிக்கையோடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட நம்பிக்கைக்கு வந்து பலன் கிடைக்கும். சாதாரணமான மாதங்களில் வரக்கூடிய கார்த்திகை வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பூஜைகள் வழிபாடுகள் செய்து வரும் பொழுது நமக்கு ஏராளமான நல்ல பலன்கள் கிடைக்கும். இதே ஆடி மாதம் சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த ஆடியில் வரக்கூடிய கார்த்திகையில் நாம் முருகப்பெருமானுக்கு பூஜைகள் பரிகாரங்கள் செய்து வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை நினைத்து பாருங்க. அது கோடான கோடி பலன்கள் வந்து கிடைக்கும். முக்கியமாக இந்த ஆடி கார்த்திகையில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பலன்கள் முருகப்பெருமான் வாரி வழங்குவார்.
கண்டிப்பாக அனைவரும் விரதம் இருக்க தேவையில்லை. நாளை நாள் உடல்நல சரியில்லாதவர்கள், கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எப்பொழுதும் போல் பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டாலே போதும். சரி வாங்க, இப்போ ஆடிகார்த்திகை பரிகாரம் என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். சரி, பரிகாரம் எப்படி செய்வது என்று பார்த்து விடலாம். இந்த ஆடிகார்த்திகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நாளைய ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை வருது. காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் சொந்த வீடே இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் விரைவில் கைகூடி வரும். வாடகை வீட்டில் இருப்பது எவ்வளவு கஷ்டங்கள் என்று வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரியும். அதனால் வாடகை வீட்டில் இருப்பவங்க, சொந்த வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசையில் இருப்பவங்க, திருமண தடை இருப்பவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆடி கார்த்திகையில் நாளை நாள் செய்து பாருங்க. இதுக்கு நமக்கு ஆறு வெத்தலை ஆறு அகல் விளக்கு தேவைப்படும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முதல்ல முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை பூஜையில எடுத்து வைத்து கொள்ளுங்க. அவருடைய படத்துக்கு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. செவ்வரளி இல்லை என்றால் மல்லி முல்லைப்பூ வைத்து அலங்காரம் செய்து கொள்ளுங்க. பின் முருகப்பெருமான் முன்னால் ஸ்டார் வடிவ அருங்கோண கோலம் இட்டுக்குங்க. அதில் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை எழுதி கொள்ளுங்க. பின் முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு ஒரு தட்டு வைத்து அந்த தட்டில் ஆறு வெத்தலைகளை வைத்து கொள்ளுங்க. நீங்கள் வைக்கக்கூடிய ஒவ்வொரு வெத்தலையின் மீது ஒரு அகல் விளக்கை வைத்து அந்த அகல் விளக்கில் சுத்தமான பசுநெய் வந்து ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுங்க. பசுநெய் இல்லாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீப எண்ணெயை ஊற்றி கூட தீப ஏற்றுங்க. ஆனால் பசுநெய் ஊற்றி தீப ஏற்றுவது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இப்படி முருகப்பெருமானுடைய முன்பு வெற்றிலையில தீபம் ஏற்றி விட்டு முருகப்பெருமான் முன் அமர்ந்து கந்தசஷ்டி கவசம், அப்படி இல்லைன்னா ஓ முருகா சரவணபவ என்ற மந்திரத்தை உச்சரித்து முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யுங்க. இப்படி முருகப்பெருமானுக்கு வெத்தலை மேல் தீபம் ஏற்றி பரிகாரம் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கனவு வந்து நினைவாகும். அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவு நினைவாகும். சொந்த வீடு வாங்கவே முடியாது என்று இருக்கக்கூடிய உங்களுக்கு சொந்த வீடு வாங்குவதற்கு நேரம் இந்த பரிகாரம் செய்யறதுனால கைகூடி வரும். இவ்வளவு நாட்களாக திருமணமாகாம திருமண தடைப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். குழந்தை இல்லாமல் இருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். குறிப்பாக சொந்த வீடு கட்ட வேண்டும் அல்லது வாங்க வேண்டும் என்று நினைப்பவங்க இந்த பரிகாரத்தை செய்து முடித்தவுடன் மட்டும் நிறுத்தாமல் சொந்த வீடு கட்டுவதற்கு உங்களால் முடிந்த ஒரு சிறு முயற்சியாவது எடுங்க.
அந்த முயற்சிக்கு எதிராக வரக்கூடிய எந்த தடையாக இருந்தாலும் இந்த பரிகாரம் அதிலிருந்து உங்களை காக்கும். ஸோ நம்பிக்கையோடு வரக்கூடிய ஆடி கார்த்திகையில் நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் மற்ற மாதங்களில் வரக்கூடிய கார்த்திகை விரதத்தில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் இந்த ஆடியில் செய்யக்கூடிய பரிகாரமானது உங்களுக்கு உடனடியாக பலனை கொடுக்கும். அதனால தான் ஆடி கார்த்திகையில் இந்த விரதம் இருக்கிறத நான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணது தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாலு நாள் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. விளக்கு நீங்கள் ஏற்றுனதுக்கு பின்னாடி விளக்குல இருக்கக்கூடிய நெய் வந்து ஃபுல்லாக தீர்ற வரையும் விளக்கு எரியட்டும். விளக்கில் இருக்கக்கூடிய நெய் ஃபுல்லாக தீர்ந்ததுக்கு பின்னாடி, விளக்கு அமைஞ்சதுக்கு பின்னாடி விளக்கை எடுத்து வைத்துட்டு அந்த வெத்தலையை கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் எப்போ வேணாலும் செய்யலாம். நாளை காலையில் ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒன்பது மணி வரைக்குமே கார்த்திகை விரதம் தான். அதனால் நாளை நாளில் நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். டைமிங் வேணும்னா டைமிங் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். காலையில் செய்கிறதா இருந்தால் ஒன்பது மணிக்கு மேலே வந்து செய்யுங்க, பத்து மணிக்குள்ளே. மாலையில் உங்களுக்கு செய்யணும்னு நினச்சிங்கன்னா மாலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே டைம் இருக்குது. அந்த ஒரு மணி நேரம் செய்கிறதா இருந்தால் செய்யுங்க. ஸோ ஒன்று இப்படி நீங்கள் ஒரு மணி நேரம் செய்கிறதா இருந்தால் செய்யுங்க, இல்லை மாலையில் ஒரு மணி நேரம் செய்கிறதா இருந்தால் செய்யுங்க. எப்படி உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அதை பொறுத்து செய்துடுங்க. இதை செய்துட்டு நெய்வேத்தியமாக கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒன்று நாம் வைக்கணும். முருகப்பெருமானுக்கு நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், பானகம் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. பானகம் வைத்து அதை வழிபட்டு ஒரு நாலு மூணு பேருக்காவது கொடுக்கும்போது அது ரொம்ப புண்ணியத்தை வந்து கொடுக்கும். அதனால் பானகம் வைத்து நாளை நாள் முருகப்பெருமானை வழிபாடு வந்து செய்யுங்க. அதே போல் நாளை நாள் முருகப்பெருமானுடைய சன்னிதானத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதில் உங்களால் கலந்துக்க முடிஞ்சால் தாராளமாக கலந்துக்குங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய முருகனுக்கு உகந்த இந்த பூஜையில் கலந்துக்கும் போது முருகனுடைய அருள் இன்னும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆடி மாதங்கிறது ஸ்பெஷல் மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் பண்டிகை எதையும் மிஸ் பண்ணக்கூடாது. அதனால் உங்கள் ஊர்களில் முருகன் கோவிலில் நாளை நாள் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்பட்டதுன்னா அதில் கலந்துக்குங்க. அதில் கலந்துக்கும் போது உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை முருகனுக்கு வாங்கி கொடுங்க. பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி எந்த அபிஷேக பொருட்கள் உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. முருகனுக்கு அபிஷேகம் நடக்கிறத கண்குளிர பாருங்க. முருகனுடைய அபிஷேகத்தை பார்த்துட்டு முருகனை கோவிலில் வணங்கிட்டு வீடு திரும்புங்க.
இந்த பரிகாரம் செய்துட்டு கோவிலுக்கு போனாலும் சரி, கோவிலுக்கு போயிட்டு வந்து பரிகாரம் செய்தாலும் சரி, எப்படி உங்களுக்கு டைம் இருக்கோ அதை பொறுத்து பரிகாரம் செய்து நீங்கள் முருகப்பெருமானையும் தரிசனம் பண்ணுங்கள். ஸோ நாளைய ஆடிகார்த்திகை விரதத்தை மிஸ் பண்ணக்கூடாது. சொந்த வீடு கனவு நனவாக ஒவ்வொருவரும் இந்த பரிகாரம் செய்யணும். ஸோ இந்த பரிகாரம் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோவில் சொன்ன தாள்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கும்போது அவங்களும் வந்து இந்த தாள்களை தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களும் வந்து சொந்த வீடு கனவு நனவாகிறதுக்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு பண்ணி பயன்பெறுவாங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.